மனமே அக்னி கர்ப்பம் தாங்கிய மலையது அருணாச்சலம் தானே.
நமது Vel Aayutham சேனல் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய ஆன்மீக செய்தியில்
சிவாய நமக.
கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு பெருவுடையாருக்கு ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம், திரளான பக்தர்கள் சுவாமி தரிசனம். கார்த்திகை மாதம் திங்கட்கிழமை தோறும் சோமவார வழிபாடு சிவாலயங்களில் சிறப்பாக நடைபெறும். இந்த ஆண்டிற்கான மூன்றாவது கார்த்திகை சோமவாரத்தை முன்னிட்டு உலக புகழ்பெற்ற தஞ்சை பெரிய கோவிலில் உள்ள பெருவுடையாருக்கு
சிவாய நமக.
ஆயிரத்தி எட்டு சங்குகளில் புனித நீர் வைத்து சிறப்பு யாகசாலை பூஜைகள் நடைபெற்றன. பிறகு கடம் புறப்பாடு நடைபெற்று ஆயிரத்தி எட்டு சங்காபிஷேகம் நடைபெற்றது. முன்னதாக பெருவுடையாருக்கு மஞ்சள், சந்தனம், பால், திரவிய பொடி, தயிர் உள்ளிட்ட பல்வேறு திரவியங்களால் சிறப்பு அபிஷேகம் செய்யப்பட்டது. பின்னர் அலங்கரிக்கப்பட்ட பெருவுடையாருக்கு மகா தீபாராதனை காட்டப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு பெருவுடையாரை வழிபட்டனர். நமது Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.